ஹாய் எவ்ரிஒன், ஈவினிங் மேலே வேடிக்கை பார்த்துட்டே இப்படி நொறுக்கு தீனி சாப்பிட்றது எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஃப்ரிட்ஜில் இந்த மிக்சர் தான் இருந்தது. என்னதான் நம்ம தனியாக வேர்க்கடலை வாங்கி வச்சிருந்தாலும் இந்த மாதிரி மிக்சருக்குள்ளே தேடி சாப்பிட்றதே, இந்த வேர்க்கடலை தேடி சாப்பிட்றதே தனி சந்தோஷம் தான் இல்லை?
உனக்கு பிடிக்குமா?
அதுலேயும் இந்த கஜிரா கேக் கிடைச்சா அம்முட்டு ஆனந்தமாக இருக்கும். வாழை மூவி பார்த்துட்டு ஃப்ரிட்ஜில் இருக்க வாழைக்காய் ஞாபகம் வந்ததுங்க. அப்போதான் இது என்னடா வாழைக்காய்க்கு வந்த சோதனை அப்படி இருந்தது. வாங்கி ரெண்டு நாள் தாங்க ஆச்சு. ஃப்ரிட்ஜில் ஓவர் கூலிங் ஆனதால் இப்படி ஆயிருக்கலாம்.
பிடிச்சிட்டான் எல்லாம்.
பட் தோலை உரிச்சதும் அதிர்ஷ்டவசமாக உள்ளே நல்லாவே இருந்ததுங்க.
அப்படி இல்ல தலைவா, வாழைக்காய் பஜ்ஜி போடும்போது வாழைக்காய் அப்படி பூ போல் எடுத்து அப்படி பட்டும் படாம தொட்டும் தொடாம எண்ணெயில போட்டு எடுத்தா டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
நைட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சூடான இட்லியும் தக்காளி சட்னி கூடவே வாழைக்காய் பஜ்ஜி. என்னடா ஈவினிங் பஜ்ஜி போடாமல் நைட் செய்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஹஸ்பண்ட் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன்.